மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது நேர்முகம். இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக திரைப்பட தயாரிப்பாளர் மற்றும் நடிகர் விஜயின் முன்னாள் மேலாளர் pt Selvakumar இணைந்திருக்கிறார். பேசலாம்.
அந்த கட்சியை அவர் சரி பண்ண முடியாமல் இப்போ திடீர்னு ஒன்று ஒரு இப்போ கட்சி தொடங்கியிருக்கு, அந்த கட்சியை மட்டும் அவர் எப்படி சரி பண்ணிக்கிடுவார்? பணக்கார வீட்டு பெண்ணை கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக எவ்வளோ வித்தைகள் பண்ணி பண்ணியிருக்காருங்கிறது தெரியும். கொள்ளையடிச்சவங்களும் சொத்து குவிப்பில் வந்தவங்களும் தானே திரும்பவும் உள்ளே வராங்க. செங்கோட்டையன் ஒன்றும் ஒரு நீதிமானோ இல்லை ஒரு புத்தரோ கிடையாது. ஒன்றை நம்பி வந்த மக்கள்லாம் அது நீலாம் அங்கே இருக்கணும்.
ம்.
என் வீட்டு கல்யாணத்துக்கு வந்தவனுக்கு அங்கே ஒரு சின்ன விபத்து நடந்தால் நாமெல்லாம் அங்கே இருந்து அவங்கள பார்க்கணும். நான் ஓடிட்டேன்னா சினிமாவில் நடிக்கிறவங்க அவங்கள என்ஜாய் பண்ணுங்க.
ம், ம். ம்.
ஆனால் அவங்க தான் எங்கள் வாழ்க்கைன்னு சொல்லி பாலை கொண்டு ஊற்றுறதும் இது கொடுத்துறதும், ஒருத்தன் போய் கட் அவுட்டுக்கு பண்ணி கட் அவுட் வைக்க போய் உயிர் கரண்ட் சாக்கு அடித்து செத்துருக்கான்.
உங்களிடம் ம்.
இப்போ அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு எவ்வளோ வேதனை இருக்கும். நீங்கள் விஜயை முழுக்க நம்புறீங்களா, இல்லை இன்னும் அவங்கள நம்புறீங்களா? தலைவா பட பிரச்சனையில் இருக்கும்போது ஏன் விஜய்க்கு மேலே ஒரு சாஃப்ட் கார்னரில் போய் பேசலை? தலைவா பட பிரச்சனையில் நீங்கள் எங்கே போனீங்க?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு மேடம்.
நேர்முகம் நிகழ்ச்சியில சந்தித்ததுல ரொம்ப மகிழ்ச்சி சார். விஜய் நடிகரா இருக்கும்போது இருபத்தி ஏழு வருஷமா அவருக்கு மேனேஜரா இருந்திருக்கீங்க, பிஆர்ஓவா. அவரை வந்து ஒரு நடிகரா நீங்க பார்த்திருந்திருப்பீங்க. ஆனா ஒரு அரசியல் தலைவரா அரசியல் பயணத்தை எப்படி பாக்குறீங்க?
நடிப்புங்கிறது என்ன வேணாலும் செய்துக்கலாம்.
ம்.
நடிகராக இருக்கும்போது என்ன வேணாலும் செய்துக்கலாம், எப்படி வேணாலும். ஏன்னா கேரவனுக்குள்ள இருந்துட்டு வெளியே வந்து நடிக்கிறது செய்கிறது நம்ம எப்படி வேணாலும் ஃபில்டர் பண்ணிக்கலாம், எடிட் பண்ணிக்கலாம். ஆனால் அரசியல் அப்படி கிடையாது. அரசியலில் இன்னும் நமக்கு ஏன்னா ஒரு ஒரு நாடு, நாட்டுக்கு அப்புறம் மாவட்டம், மாவட்டத்துக்கு அப்புறம் உள்ளாட்சி, கிராமங்கள், இப்படி நிறைய மக்களுடைய ஒரு உணர்வுகளை நம்ம கண்டிப்பாக போய் டச் பண்ணணும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். இப்போ கன்னியாகுமரினா அங்கே ரப்பர் தொழிலை பற்றி பிரச்சனை இருக்கும்.
ம்.
இப்போது இது திருப்பூர்னா அங்கே பனியன் ஃபேக்ட்ரிகள் பிரச்சனை இருக்கும். கோயில்பட்டினா கடலை மிட்டாய் பிரச்சனை இருக்கும். சிவகாசினா பட்டாசு பிரச்சனை இருக்கும். இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பிரச்சனைகள், சிக்கல்கள், இதெல்லாம் அவர் கண்டிப்பாக கண்கொத்தி பாம்பாக பார்க்கக்கூடிய அளவுக்கு அவர் இறங்கி வேலை பார்க்கணும். அந்த அளவுக்கு அவர் இப்போ வேலை பார்க்குறாரா, இல்லை இன்னும் அவருக்கு அதற்குள்ள ஃபேஸ் கிடைக்கலையா, இல்லை அவர் அவர் கொஞ்சம் டைவெர்ட் ஆகி போயிட்டுருக்காரா அப்படிங்கிற அளவுக்கு இதுதான் எனக்கு தோணுது.
என்ன டைவர்ட் ஆகி போயிட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்க சார்?
இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஒரு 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 கரூரில் நடக்கிற ஒரு சம்பவங்கள், அவர் அடுத்தாலையும் மீட்டிங் போடலான்னு நினச்சிருக்கலாம்.
ம்.
அதுக்குள்ளே இப்படி ஒரு ஒரு சிக்கல்கள் வருது பார்த்தீங்களா?
ம்.
அப்போ அதில் பிளானிங்கில் பிரச்சனை இருக்கா, திட்டமிடுதலில் ப்ராப்ளங்கள் வருதா, இல்லை கூட இருக்கவங்க ஏதாவது சரியாக பண்ணலையா, இல்லை அவ வழி இப்படி பண்ணுனா தான் பப்ளிசிட்டி ஆகணும்னு ஏதாவது அவங்க நினைக்கிறாங்களா, ஏதோ ஒரு குழப்பங்கள் இருக்குங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அது இதை சரி பண்ணணும்.
ம், ம்.
சரி பண்ணுனா தான் அவர் அரசியல் பார்வை மிக தெளிவாக இருக்கும், நல்லா இருக்குங்கிறது என்னுடைய எண்ணங்கள்.
அ இப்போ இதை சரி பண்றதுக்காக தான் இப்போ ஒரு ஐம்பது வருஷ அரசியல் அனுபவம் உள்ள ஒரு ஆளுமை செங்கோட்டையன் அவர் வந்து இப்ப தவெகவுல இணைஞ்சிருக்காரு. இவர் இந்த குழப்பங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவர் சரி பண்ணிடுவாருன்னு சொல்ல முடியாது மேடம். இப்போ அவர் வந்து அவர் ஐம்பது ஆண்டுகள் ஒரு நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்த ஒரு கட்சி, எம்ஜிஆருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்தவர் செங்கோட்டையன் அவர்கள்.
ம்.
அப்புறம் அம்மாவுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்திருக்கிறார்.
ம்.
அப்போ அப்படிப்பட்ட ஒரு கட்சியை ரெண்டு பேரும் இல்லாத இழப்புக்கு பிறகு அந்த கட்சியை அவர் சரி பண்ணணுமா பண்ண வேண்டாமா?
ம்.
அவர் இன்னைக்கு முதன்மை இடத்துல இல்லாட்டும் ரெண்டாவது இடமோ மூணாவது இடமோ அந்த இடத்துக்குள்ளே இருக்கிறார், ஒரு செல்வாக்குள்ள ஆள் தான். அப்போ அந்த கட்சியை அவர் சரி பண்ண முடியாமல் இப்போ திடீர்னு ஒன்று ஒரு இப்போ கட்சி தொடங்கியிருக்கு, அந்த கட்சியை மட்டும் அவர் எப்படி சரி பண்ணி விடுவாருங்கிற ஒரு எண்ணங்கள் எல்லாருக்கும் இருக்குது. ஏன்னா அவர் நல்ல இளமை பருவத்தில் இருக்கிற இருக்கும்போதே அந்த கட்சிக்கு எதுவுமே பெருசாக அவர் அதை பில்டப் பண்ணலை. இப்போது அது ஒரு பெரிய ஆலமரம் மாதிரி உள்ள ஒரு கட்சி, அங்கேயே முடியாமல் வெளியே வராரு. இப்போ இதை எப்படி பண்ணி கொடுவாருங்கிறது தான் நம்மளுடைய கொஸ்டின்ஸு.
ம்.
அதை பண்ணலாம் இல்லையா? அது பெரிய கட்சி தானே, அது ஒரு பிராண்டிங் இருக்குது, அதிமுகங்கிறது ஒரு ரெட்டை இலைன்னு ஒரு சின்னம் இருக்குது, நல்ல சின்னம் இருக்குது.
ம்.
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அங்கேருந்து அதை தீர்த்து அவர் இருக்கக்கூடிய இடத்த ஒரு பெரிய வலுவான கோட்டையை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு வாராரோ, இந்த இடத்த சரி பண்ணிக்கிடுவாரோ, ஏன்னா இங்கே இருக்க நிலைமையை எப்படி சரி பண்ணிக்கிடுவாருங்கிற ஒரு ஒரு டவுட்ஸ் இருக்குது. ஆனால் அனுபவசாலி தான், அது இல்லைன்னு சொல்லலை.
ம், ம்.
ஆனால் அங்கேயே பண்ணாமல் ஏன் இங்கே வாராருங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
ஓகே. அங்க பண்றதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடனான அந்த உட்கட்சி பூசல் வந்து காரணமா இருக்கு அப்படின்னு இப்போ நம்மளால செய்திகள் மூலமா தெரிஞ்சுக்க முடியும்.
ம்,
சோ இப்போ இவர் வந்து தவெகவுக்கு வந்திருக்காரு. அப்ப தவெகவுல அதே உட்கட்சி பூசல் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையா?
அதான் உட்கட்சி பூசல் கண்டிப்பாக வரும் இல்லையா?
ம்.
இப்போது நாலு பேரும் நாலு விதமான கேரக்டர்கள். பாஜு ஆது அர்ஜுனான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் யார்?
ம். தேர்தல் வியூக அமைப்பு மேலாளர்.
ஆமாம், அவர் வந்து ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறாரு. அவர் அந்த இடத்த அடையணும். ஏன்னா அவர் வந்து ஒரு கமர்ஷியல் ஆள், ஒரு பெரிய ஒன்றும் ஒரு அரசியலில் பெரிய சாதிச்சவர் அது அதுவும் கிடையாது.
ம்.
ஆனால் கமர்ஷியல் ஆள், ஒரு மார்ட்டின் குடும்பத்துக்குள்ளேயே அதை எவ்வளவு தந்திரமாக போய் அந்த பெண்ணை வந்து ஒரு பணக்கார வீட்டு பெண்ணை கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக எவ்வளவு வித்தைகள் பண்ணி பண்ணியிருக்காருங்கிறது தெரியும்.
ம்.
புஷியானந்தை பற்றி தெரியும். அவர் என்ன சாதிச்சிருக்காரு? இப்போ இப்படி ஒரு நாலு அஞ்சு பேரும் ஒரு ஏதாவது ஒரு வழிகளை நம்ம ஒரு இடத்துக்கு வர முடியுமான்னு இருக்கிறவங்க மத்தியில் இவர் போய் சேர்றார், கை கோர்க்க போகிறார்.
ம்.
இப்போ இந்த நாலு பேரும் எப்படி ஒற்றுமையாக இருப்பாங்களா? இதை சரி பண்ணி போ ஒரு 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 கப்பல் போனோன்னா நாலு பேரும் சிப்பந்திகள் சரியாக இருந்தால் தான் அந்த கப்பல் வந்து சரியாக போகும்.
ம். ஆமா.
அப்போ இந்த நாலு சிப்பந்திகளும் எப்படி வேலை பார்ப்பாங்கங்கிறது தான். கேப்டன் அவராக இருக்கலாம், நம்ம தலைவர் விஜயா இருக்கலாம், ஆனால் நாலு சிப்பந்திகள் இருக்காங்க.
ம். ம்.
இந்த நாலு சிப்பந்திகளும் ஒற்றுமையோட சரியான பாதையில் பவர்ஃபுல்லாக நம்ம இந்த மக்களுக்கு நல்லது பண்ணுவோம், நல்ல திட்டங்களோட அது ஒருமித்த கருத்தோட போவாங்களாங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியாது.
அதை போக வைக்க வேண்டிய கடமை வந்து கேப்டனுக்கு தானே இருக்கு.
ஆமாம்,
அப்ப அத விஜய் வந்து செய்ய தவறிட்டாரு அப்படின்னு சொ- எடுத்துக்கலாமா?
விஜய் செய்வார்னு நம்ம நினைக்கலாம்.
ம்.
ஆனால் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது அவங்கள கரெக்டாக நம்ம கொண்டு போகலையா, இல்லை அவங்க சரியா இல்லையா, அங்கே அந்த டவுட்டுகள் நம்ம நம்ம உண்மையை பேச போனால் அதுதான்.
ம், ம்.
ஒரு மழுப்பி சப்ப கட்டு கட்டுறோம்னா எதையா சொல்லிட்டு போகலாம், ஆனால் உண்மை அதுதான். ஏன்னா எந்த ஒரு விஷயங்கள்லையும் ஒரு திட்டமிடுதல் பிளானிங்கு வந்து பெருசாக தெரியல. அதுக்கு தான் வலுவானவங்க, ஒரு நல்லவங்க, ஒரு ஃப்ரெஷ்ஷான ஆட்கள். செங்கோட்டையன் தான் வரணும்னு அவசியம் என்ன வேண்டி கிடையாது.
ம்.
எத்தனை படித்தவர்கள் இருக்காங்க, எத்தனை ஒவ்வொரு மாவட்டத்திலும் நல்ல இளைஞர்கள், பவர்ஃபுல் எக்கனாமிக்ஸ் எல்லாம் தெரிஞ்சு நல்ல ஆர்வம் உள்ளவங்க, அந்தந்த ஊருக்கு நல்ல பில்லர் மாதிரி இருக்கவங்க எவ்வளோ இளைஞர்கள்லாம் இருக்காங்க. இப்போ காலங்காலமாக அந்த இருக்கவங்களே தான் வரணும். இன்னும் இவர் செங்கோட்டையன் மூலம் இன்னும் ஒரு ஓபிஎஸ் அவங்க இவங்கன்னுட்டு இன்னும் ஒரு நாலஞ்சு வரணும். அதே பழம் பழந்துன்னு கொட்டப்பட்டவங்க தானே வராங்க இங்கே.
ம். ம்.
ஊழலில் சிக்கினவங்களும் கொள்ளையடிச்சவங்களும் சொத்து குவிப்பில் வந்தவங்களும் தானே திரும்பவும் உள்ளே வராங்க. அப்
நீங்க செங்கோட்டையன் என்ன சொல்றீங்களா இப்போ?
செங்கோட்டையனும் சொத்து குவிச்சிருக்காரு, இல்லைன்னு சொல்லலையே.
ம். ம்.
செங்கோட்டையன் ஒன்றும் ஒரு நீதிமானோ இல்லை ஒரு புத்தரோ கிடையாது.
ம்.
செங்கோட்டையனும் வந்து அவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போது, அவருடைய அதிகாரம் இருக்கும்போது அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி அவர் வந்து ஊழல் குற்றச்சாட்டில் அவர் வந்து குற்றவாளியானவர் தானே,
ம். நாலு வருஷம் சிறை தண்டனையில கூட அனுபவிச்சார்.
சிறை தண்டனை கைதி தானே, பதவியை இழந்தவர் தானே.
ம். ம்.
அப்போ அவர் ஒன்றும் பெரிய புனிதரோ புத்தரோ கிடையாது. அப்போ இந்த இந்த கூட்டணி இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தாக்கி திரும்ப என்ன ஒரு புதுமையை பண்ணிடுவேன், ஒரு மாற்றம் கொண்டு வருவேன், ஊழல் இல்லாத ஒரு ஒரு ஆட்சியை தருவேன்னு சொல்லும்போது இந்த ஊழல்வாதிகள்லாம் திரும்பவும் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா திரும்ப ஒரு நல்ல ஒரு ஒரு பயணம், நல்லது அவர் நினைக்கிற பயணம், ஒரு மாற்று சிந்தனை, மாற்று அரசியல், ஒரு புதிய சிந்தனை, இதெல்லாம் வருமா வராதாங்கிற டவுட்டுகள் ஒரு சாமானியனாக எனக்கும் இருக்குது.
ம். புதுமுகம் வேணும், புத்துணர்ச்சியோட அரசியல் தெரிஞ்ச ஒருத்தர் வேணும்னு சொல்றீங்க. அதுக்குதான் ஆதவ் அர்ஜுனா இருக்காரு இல்லையா அவரு கூட. ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு புதுமுகம், இளைஞ இளரத்தம் அப்படின்னு சொல்லலாம்ல.
அது உங்களுடைய பார்வையில் ஒரு புது ரத்தம், இளம் ரத்தம் தான், இல்லைன்னு சொல்லலை.
ம்.
ஆனால் இளம் ரத்தனங்கிறது வந்து தன்னைத்தானே தானே உழைச்சி, தானே பாடுபட்டு, தானே கஷ்டப்பட்டு, சமுதாயத்துக்கு உடல் அடிபட்டு போராடி கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு இந்த மக்களுக்கான ஒரு சேவகனா, அந்த மக்களுக்கு நிறைய நல்லது செய்தவனா, வியூகமாக்கு வீட்டுக்குள்ளே இருந்து வியூகம் வைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. நம்ம ஒரு டேபிளில் வச்சு உட்காந்து வச்சுட்டு இதை அப்படி பண்ணலாம், இந்த ஜாதி ஓட்டை இப்படி எடுத்தலாம், அப்படி பண்ணலாம், தலைவர் இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணிடலாம், இப்படி பண்ணிடலாம், இந்த வியூகம் வைக்கிறது ஒன்று. அது இது ஒரு டேபிள் ஜேர்னலிசம்னு ஒன்று சொல்லுவாங்க. வெளியே போய் கஷ்டப்பட்டு சேகரிச்சுட்டு வர செய்திகள்பாங்க. சேகரிச்சுட்டு வர செய்தி தான் என்றைக்குமே நல்ல செய்தியாக இருக்கும். ஆன்லைன்லேயே உங்களுக்கு வியூவர்ஸை உருவாக்கணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், ஆன்லைன்லேயே உங்களுக்கு இவ்வளோ பேர் இருக்காங்க, அப்படி அந்த இது வந்து நம்ம மக் இந்த எலெக்ஷன் எலெக்ஷனுக்கோ இந்த நம்மளுடைய மக்கள் மனநிலைக்கோ நீங்கள் ஓட்டாக மாற்ற முடியாது.
ம்,
மக்கள் மனசுக்குள்ளே நீங்கள் போகணும். மக்கள் மனசுக்குள்ளே போனால் அந்தந்த ஊருக்குள்ளே போகணும், மாவட்டத்துக்குள்ளே போகணும். கிராம மக்களுக்கு என்ன தேவை கிராமத்துக்குள்ளே போகணும். நீங்கள் எதுவுமே போக மாட்டா விட மாட்டேங்கிறீங்களே.
சார் போனாலே காவல்துறை அனுமதி கொடுக்க மாட்டுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எப்படி சார் போக முடியும்?
எந்த காவல்துறை இதுவரை அனுமதி கொடுக்கல? அவங்க சொல்கிறாங்கிறக்காங்க, நீங்களும் கே சொல்கிறீங்களே அப்படி.
ம். அவங்க சொல்றது தானே சார் நம்ம எடுத்து வைக்க முடியும்.
அவங்க சொல்கிறது சொல்லிட்டு தான்மா இருப்பாங்க.
ம்.
அவங்க இதுவரை நீங்கள் த ஒரு அரசுக்கு ஒரு வேலையே கிடையாதா?
ம்.
போலீஸ் வந்து அவங்களுக்காக மட்டுமா வாழ்க்கையை வாழ் வாழ்ந்துட்டு இருக்காங்க? ஒரு ஊரில் எல்லா பிரச்சனையும் அவங்க பார்க்கணும். கோயில் பிரச்சனை இருக்கும், ஊர் பிரச்சனை இருக்கும், நில பிரச்சனைகள் இருக்கும், எல்லா பிரச்சனைகளும் போலீஸ் பார்க்கணும். அதில் இதையும் ஒன்று தான் பார்க்க முடியும். இவங்களை மட்டுமே அவங்க பார்க்க முடியாது. இப்போ இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும்போது அங்கே அந்த வாய்ப்பை வந்து அவங்க கரெக்டாக பயன்படுத்திக்கணும்.
ம்.
ஒரு மீட்டிங் போட அனுமதி கொடுத்தாங்கன்னா அந்த மீட்டிங் போடுற அந்த அனுமதி கொடுத்த நேரத்துக்கு கரெக்டாக வரணும். இத்தனை பேர் தான் வருவாங்கன்னா அத்தனை பேருக்குள்ள ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் முன்ன பின்ன இருக்கலாம். அதிகமாக வரும்போது போலீஸ் என்ன செய்வாங்க? நீங்கள் வாக்குறுதியாக கொடுத்துட்டு வரீங்க. நான் இது விஜய்க்கு எதிராக பேசுகிற மாதிரிலாம் இல்லை, இனியாவது பக்குவப்படணுங்கிற என்னுடைய நான் ஒரு நடுநிலையானவனா சிந்திச்சு பார்த்து பேசுகிறேன்.
ம். ஓகே.
நான் திமுக காரனும் கிடையாது, அதிமுக காரனும் கிடையாது, எந்த கட்சியும் கிடையாது.
ம்.
நான் கலப்பை மக்களை கண்டுட்டு ஒரு இயக்கத்தை வச்சு நடத்திட்டு இருக்கேன்.
ம்.
ஆனால் நான் நடுநிலையோடு சிந்திக்கிறேன். எனக்கு இந்த இடம் தான் வேணும்னு நீங்கள் தான் கேட்குறீங்க, இந்த நேரம் தான் வேணும்னு நீங்கள் தான் கேட்குறீங்க, இவ்வளோ பேர் தான் வருவேன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க, எல்லாம் ஆதாரம் இருக்குது. ஆனால் நீங்கள் போலீஸ் மேலே குற்றச்சாட்டு அவங்க சரி வரல, அதிகாரிகள் சரியாக வரலன்னு அப்படி சொல்லும்போது அது ஏதோ ஒரு பொத்தம் பொதுவாக ஒரு பழி மே யார் மேலே போடுற மாதிரி இருக்குது.
ம். ம்.
நீ அங்கே அந்த மக்களுக்கு என்ன செய்யணும், உன்னை தேடி உன்னுடைய விருந்தினர்கள் அவங்க வாரவங்க யார், உன்னுடைய விருந்தினர்கள், அவங்களுக்கு என்ன செய்யணும், அவங்களுக்கு டைம் அதிகமாக இப்போ ஏழு அஞ்சு மணி ஏழு மணி லேட் ஆகுதுன்னா அவங்களுக்கு தண்ணி கொடுக்குறோமா, அவங்களுக்கு சரியான டாய்லெட் வசதிகள் இருக்கா, அவங்க மனநிலை அங்கே நிற்குமா, மயங்கி விழுந்துட்டா என்ன ஆகும், அந்த குழந்தைகள்லாம் என்ன ஆகும், இதெல்லாம் பற்றி நம்ம முதல்ல திட்டமிடுதல் வேணும், பிளானிங்.
ம்.
இந்த யூத்துங்கிற ஆதரவு அர்ஜுனெல்லாம் இருக்கு இல்லையா, அவங்க தான் அந்த பிளானிங் பண்ணணும்.
ம். ம். பிளான் பண்ணி ஒரு இத சொல்றாங்களே சார், உங்க விஜய் மேல வந்து கை வச்சு பாருங்க அப்படிங்கறதெல்லாம் அவரோட பிளான் தானே?
யார் இவருடைய அதான் ஆதவ ஆதவ அர்ஜுனா கை வச்சு பாருங்கடி, அவராக தான் என்னைக்காவது ஒரு முதலமைச்சருக்கு இவ்வளவு அவங்க இவ்வளவு பெரிய பாரம்பரிய கட்சி முதலமைச்சரை வந்து அதான் உண்மையிலேயே அவங்கள எனக்கு பெரிய அளவில் பிடிக்காது, திமுகவை சரி உண்மையிலே சொல்கிறேன்.
ஆதவோட பிளான். ம். ம். ம்.
ஆனால் அவர் பக்குவப்பட்டு நடத்துக்கிறாரு.
ம்.
ஒரு பிரச்சனை உடனே ஓடி வாராரு, என் மக்கள் நின்று நின்று பண்ணுறாரு. அந்த அவ்வளவு பேர்த்துக்கும் அன்னைக்கு எவ்வளவு ஸ்பீடாக பண்ணுறாரு ரிகவரி, அவ்வளோ பேர்த்துக்கும் இப்போ போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு காசு கொடுக்குறாங்க, எல்லா வேலையும் அவ்வளோ வேகமாக பண்ணுறாங்க.
ம். ம்.
துணை முதலமைச்சர் வராரு, மினிஸ்டர்ஸ் வராங்க, எல்லாருமே வராங்க. இப்போ நீங்கள் நடத்தின கூட்டத்துக்கு நீங்கள் அங்கே நிற்கணும். நீங்கள் எந்த அளவு போனீங்கன்னு தெரியலையே. அப்போ எப்படி உங்கள் நீங்கள் ஒரு புதிய சிந்தனை, நீங்கள் எப்படி ஒரு நல்ல புதிய ரத்தம், புதிய இது எப்படி உங்களை சொல்ல முடியும்? ஆதவ அர்ஜுனாவையோ ஒரு புசியானதோ எப்படி சொல்ல முடியும்? நான் அந்த காம்பவுண்டில் இருந்தோம் தான், ஆனால் எனக்கு வேதனையாக இருக்குது. இதை சரி பண்ணியிருக்கணும்.
ம்.
அவ்வளோ வரை அன்னைக்கு நைட்டு அங்கே இருந்திருக்கணும். எங்கள் தலைவன் இங்கே தான் இருக்கான், விஜய் இங்கே தான் இருக்கான், எங்கே வேண்டி நீ சொல்ல வேண்டாம், அங்கேயே இருந்துக்கலாம்ல.
ம்.
ஏன் யாரும் என்ன பண்ண, எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் இருக்கும்போது ஒரு சின்ன வீட்டில் கூட இருக்கலாம், யாராவது வெளியே சொல்லாத ஒரு இடத்துல தனியாக இருக்கலாம். நைட்லாம் வந்து ஒரு கார் எடுத்துகிட்டு வந்து யாருக்கும் சொல்லாமல் கொள்ளாமல் பார்க்கலாம். அப்போ அதையே நீங்கள் ஒருங்கிணைக்க ஒருங் ஒருங்கிணைப்பு பண்ண முடியல.
சரி, அடுத்த கட்ட தலைவர்கள் அங்கே இருக்கையில் என்ன பிரச்சனை? ஆதவ அர்ஜுனாவோ அதை யாருக்கு தெரியும்? அங்கே இருந்து அடுத்த கட்ட வேலைகளை பார்க்கறதுக்கு ஒன்றை நம்பி வந்த மக்கள்லாம் அது நீலாம் அங்கே இருக்கணும்.
ம், ம். ம்.
என் வீட்டு கல்யாணத்துக்கு வந்தவனுக்கு அங்கே ஒரு சின்ன விபத்து நடந்தால் நாமெல்லாம் அங்கே இருந்து அவங்கள பார்க்கணும். நான் ஓடிட்டேன்னா எனக்கு அந்த ஆதங்கம்.
ம், ம்.
அதெல்லாம் அவங்க எப்படி செய்த போகிறாங்க அப்படின்னு. அது ஆதவ அர்ஜுனாவாக இருக்கட்டும், அது இவராக இருக்கட்டும், புஷியானந்தா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அது என்னுடைய குழந்தைகள், என் மக்கள்.
ம்.
அது அவங்களுக்கு நடந்த பரிதவிப்பு வேணாம், அவங்க மன்னிச்சுக்கலாம். ஏன்னா அவ்வளோ கட்சிக்காரங்க கிடையாது. அதில் இறந்தவங்க பொதுமக்கள் நிறைய. விஜய் பார்க்க ஒரு தொண்டர்கள் மட்டுமா வராங்க, ரசிகர்கள் மட்டுமா வராங்க?
ம்.
திமுகவிலிருந்து வருவான், அண்ணா திமுகவிலிருந்து வருவான், காங்கிரஸ்ல இருந்து வருவான், பாஜகவிலிருந்து வருவான். ஏன்னா எல்லா இதுலேயும் அவருடைய ரசிகர்களோ இல்லை அவர் அவருக்கு பார்க்கலாங்கிற ஒரு ஆசை.
ரசிகர்கள் இருக்காங்க. ம்.
விஜய் பார்க்கணும்னு ஆசை இருக்குமா இருக்காதா?
இருக்கும், இருக்கும். இவ்வளவு உச்சத்துல இருக்கக்கூடிய நடிகர் வராருன்னா கண்டிப்பா பார்க்க வரதா செய்வாங்க.
ஒரு சூப்பர் ஸ்டார் பார்ப்பாங்க. அந்த ஆசையில வரவங்களை நம்ம வந்து அவங்கள நம்ம தான் பாதுகாத்துக்கிடணும்.
ம். ம்.
இல்லை நடத்த வேண்டாம். இப்போ நடத்தணும்னு யார் உங்ககிட்ட கேட்குறா? இந்த மீட்டிங் இப்படி தான் போட்டு தான் ஆகணும்னு ஏதாவது சட்டத்திட்டங்கள் வச்சுருக்கீங்களா? இல்லை இது நடந்துட்டுனா நாட்டு மக்களுக்கெல்லாம் பெரிய எல்லாத்துக்கும் தேனாரம் பாலாரமாக ஓட போகுதா நாட்டில்? அப்படி ஒன்றும் இல்லையே.
ம்ஹும்.
இவ்வளோ பெரிய விபத்து, இவ்வளோ பெரிய தப்பிச்சு ஓடுறது, இதை பற்றியே நாட்டு மக்கள் பேசுறது. நம்ம எந்த நாட்டுக்குள்ளே இருக்கோம், எங்கே போயிட்டு இருக்கோம்? இது நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள், கனவுகள் இருக்குது. இன்னைக்கு இளைஞர்களுக்கு எத்தனையோ சிக்கல்கள் இருக்குது. வேலைவாய்ப்பு, இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கு நிறைய பேருக்கு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கு வேலை இல்லை.
ம்.
அந்த வேலைவாய்ப்பை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க, பெண்கள் பிரச்சனை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க, பெண்கள் வேலை வாய்ப்பை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க. உங்கள் தலைவர் கூட இப்போ இன்னைக்கு போதை விழிப்புணர்வுக்காக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு போதை விழிப்புணர்வை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க. இளைஞர்கள்லாம் கட்டுக்கோப்பாக இருக்கணுங்கிறத பற்றி பேச மாட்டேங்கிறீங்க. நம்ம வந்து வல்கரா இன்னைக்கு சண்டை போடுறோம், அதை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க. பொது தளங்களில் யானாதோனி பேசுகிறோம், அவமானமாக பேசுகிறோம், இதை பற்றி நீங்கள் பக்குவப்படுத்த மாட்டேங்கிறீங்க.
ம்.
பயிற்சிங்கிறத தானே எல்லாத்தையும் பற்றி அந்த அந்த இடங்களுக்கு நீங்கள் வரணும்.
ம், ம்.
அதுக்குள்ளே வராமல் நீங்கள் எதுக்கு இல்லாமல் போய் எங்களுக்கு அனுமதி தரல, அந்த இது தரல, இது அது அது வந்து அனுமதி இல்லாமலே உங்களால் செய்ய முடியும். செய்ய முடியாதா?
ம். செய்ய முடியும்.
எவ்வளோ நல்லது பண்ணலாம். உங்கள்கிட்ட பணம் இருந்தால் போதும், நல்ல ஆட்களை வச்சு சூப்பர்வைசரை வச்சு ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் என்ன வேணாலும் நீர் ஆதாரத்தை பெருக்கலாம், ஆறுகளை சுத்தப்படுத்தலாம், குளங்களை தூர்வாரலாம்.
ம். இதெல்லாம் அரசியல் இருந்து தான் பண்ணணுங்கிற அவசியமும் கிடையாது. ம்.
கிடையாது, கரெக்ட். அதனால தான் சொல்கிறேன். இப்போ நான் பண்ணிட்டு இருக்கேன், அதனால தான் சொல்கிறேன்.
ம், ம், ம். ஒரு இயக்கம் மூலமா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஒரு கவலைப்ப மக்கள் இயக்கமாக கிட்டத்தட்ட நாற்பது ஸ்கூலு கட்டி கொடுத்துட்டேன் அரசு பள்ளிகளுக்கு.
ம், ம்.
கலையரங்கம் இல்லாத பள்ளிகளுக்கு கலையரங்கங்கள், வகுப்பறை இல்லாதவங்களுக்கு வகுப்பறைகள். இப்போ தான் உங்கள் ஊர் பக்கத்தில் அது பேர் என்ன, குமாரபுரம் தோப்புல ஒரு அந்த முருகன் குன்றத்துக்கு கீழே பெரிய ஒரு பள்ளிக்கூடம் மாதிரி, அந்த பள்ளிக்கூடம் அரசு பள்ளிக்காக கட்டடம் கட்டி கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
ம். ம்.
இப்போ நம்ம ஒரு நடிகன் இல்லாதனால இதை யாரும் பெருசாக எடுக்க மாட்டீங்க, உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்காது. ஆனால் அது இதே இது விஜய் பண்ணியிருப்பாருன்னா ஐயோ உலகத்தை பிதா வந்து பண்ணிட்டார், அப்படி பண்ணிட்டார், இப்படி பண்ணார், அது ஒரு பெரிய உலகமாக
ம். அப்போ விஜய் பண்ணாருன்னா தெரிய வருது. சோ இப்போ இவர் நடிகரா இருக்கும்போது, இப்போ அரசியல்ல இருக்கும்போது கூட சி- ஒரு சில எதிர்ப்புகள் இருக்கலாம். ஆனா நடிகரா இருக்கும்போது எதிர்ப்புகளே இல்லாம இருந்தாரு. அந்த டைம்ல நீங்க அவர் கூட நல்லா ப-, நெருக்கமா பழகிருந்திருப்பீங்க. சமூகத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்து அவர் என்னைக்காவது கோவப்பட்டு உங்ககிட்ட பேசியிருக்காரா? அண்ணா இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இல்லைன்னா மக்களுக்கு வந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நீங்க இப்ப சொன்னீங்க, ஸ்கூல் கட்டி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரா?
இல்லை, நாங்கள் இருக்கும்போது அவருக்கு இப்போ அதான் நான் என்னென்னா, நான் வந்து ஒரு பிஆர்ஓவே கிடையாது முதல்ல.
ஓகே.
நான் ஒரு பத்திரிகையாளர் இருந்தால் தான் பிஆர்ஓக்கு வந்து அவங்க தந்தை தந்தையார் தான் சந்திரசேகர்.
ஓகே.
நான் வந்ததும் எனக்கு உண்மையிலே அந்த சிந்தனை உண்டு.
ம்.
எனக்கு என்னென்னா சின்ன வயசுல எங்கள் தந்தை இறந்து போயிட்டார் ஆறாம் கிளாஸ் படிக்கும்போது. அப்போ எனக்கு இந்த கோபம் வந்து சமூகத்தில் நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, நம்ம ஒரு அவமானப்படுத்தப்பட்டிருக்கோம், நம்ம க கஷ்டப்பட்டிருக்கோம் நம்ம. அப்போ வந்து அந்த கோபத்தில் சொசைட்டிக்கு நம்ம ஒரு பெருசாக செய்யணும்னு எனக்கு ஆசை உண்டு சின்ன வயசுலேயே.
ம். ம்.
அந்த ஆசைக்கு வடிகாலாக தான் விஜய் வந்து கிடைச்சார்.
ம்.
விஜய் கிடைச்சதும் நம்ம அவர் மூலமாக நாங்கள் ஒரு மழை வந்தோன்னா, இப்போ மழை வந்தோன்னா அரிசி கொடுக்குறது, ஒரு இது இருந்தால் ரெயின் கோட்டு. இப்போ இன்னைக்கு நான் செய்துட்டு வந்திருக்காது, இன்னைக்கு நடந்திருக்காது. காரணம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா புரிவீங்க. அதை இது அவர் மூலமாக பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது.
பண்ணீங்களா அவர் மூலமா?
ஆமாம், அவர் மூலமாக. அதை விஜய் தான் பண்ணுறாரு, பண்ணுறது விஜய் தான்.
ஓகே. ஓகே. ம். ம்.
ஆனால் நான் ஒரு கூட இருக்கும்போது அந்த பிஆர்ஓ மட்டும் இல்லை, அவங்களுக்கு பர்சனலாக எல்லாமே நான் தான் இருந்து பண்ணுவேன்.
ம்.
ஆனால் அதை செய்வார். நம்ம சொல்கிறதெல்லாம் அவங்க அப்பாவும் சரி அவங்களும் சரி.
என்ன செய்வாரு சார் இந்த மாதிரி பள்ளிக்கூடம்?
இல்லை, இதே மாதிரி மழை வந்தால் நாங்கள் அரிசி பெரிய ஒரு ரெண்டு லாரியில் அரிசி எடுத்துகிட்டு போவோம், எல்லாத்துக்கும் கொடுப்போம்.
ம்.
அதே மாதிரி கல்யாணங்கள்னா ஒரு ஒரே மேடையில் ஐம்பது பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம். ரசிகர் மன்றங்களை நல்லா ஒருங்கிணைச்சு அந்தந்த ஊர்களை நல்லது பண்ணுறது செய்கிறது. அப்போலாம் நிறைய பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம்.
ஆனா இது எல்லாமே வந்து விஜய் வந்து தானா முன் வந்து செய்யல. நீங்க உங்களை மாதிரி பின்னாடி இருந்து உந்துதல் மூலமா தான் செஞ்சாரு.
ஆமாம், அவருக்கு அப்பா உந்துதல் இருக்கும், என்னுடைய உந்துதல் இருக்கும்.
ஓகே.
அவருக்கும் ஆசை உண்டு, ஆசை இல்லாமல் வராமல் இருக்க மாட்டார் இல்லையா, அவருக்கும் ஆசை உண்டு.
<laughs> ம்.
ஆனால் நல்ல இப்போ ஏன் அந்த நாலு வருஷங்கள் அதெல்லாம் அதிகமாக பண்ணலை சொல்லுங்கள். நான் வந்து இப்போ நாலஞ்சு வருஷமாக அவங்கக்கிட்ட இல்லை.
ஆமா. ம்.
இப்போ ஏதாவது இப்படி நடக்குதா?
உங்களை மாதிரி பின்னாடி இருந்து உந்துதல் பண்றதுக்கு ஆள் இல்லையா?
ஆள் இல்லை. அது எல்லாருக்குமே தெரியும், இந்த இண்டஸ்ட்ரியில் உள்ளவங்களுக்கும் தெரியும், அவங்க கூட இருக்கவங்களுக்கும் தெரியும், ரசிகர்களுக்கும் தெரியும்.
ம்.
ஆனால் அந்த ரசிகர்கள் இந்த பஞ்சு டைலாக்கையும் அதையும் இதையும் பார்த்துட்டு, நான் ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை அந்த ரஜினி சொல்கிற மாதிரி இவர் வாழ்க்கை வட்டம் மேலே கீழே தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படி இந்த மாதிரி டைலாக்கில் போய் மூழ்கிடுறாங்க. வாழ்க்கைக்கு யதார்த்தத்துக்குள்ளே வரமாட்டேங்கிறாங்க. நான் எப்பவும் சொல்கிறது, விஜய் கூட இருக்கும்போதும் சொல்கிறேன், உங்களுக்கு ஹீரோ வந்து கண்டிப்பாக ஒரு திரையில் இருக்கவனா இருக்கக்கூடாது.
ம்.
திரைக்கு பின்னால் இருந்து வேலை பார்க்குறவன் இருப்பான், வாழ்க்கையே அர்ப்பணிச்சுப்பான். உங்கள் அப்பன் அப்பன் செருப்பு போடாமல் ஒன்றை வந்து ஷூ போட வைக்கணும், ஒன்றை டை கட்டி கோட்டு போட வைக்கணும்னு நினைப்பான்.
ம்.
அவனுக்கு சட்டம் இருக்காது. அவன் தான் ரியல் ஹீரோ. அவனை ஹீரோன்னு நினைங்க. சினிமாவில் நடிக்கிறவங்க அவங்கள என்ஜாய் பண்ணுங்க.
ம்.
ஆனால் அவங்க தான் எங்கள் வாழ்க்கைன்னு சொல்லி பாலை கொண்டு ஊற்றுறதும் இது கொடுத்துறதும், ஒருத்தன் போய் கட் அவுட்டுக்கு பண்ணி கட் அவுட் வைக்க போய் உயிர் கரண்ட் சாக்கு அடித்து செத்துருக்கான்.
உங்களிடம். ம்.
இப்போ அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு எவ்வளோ வேதனை இருக்கும். இந்த கல்ச்சர்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளேயே நடக்குதுன்னு எனக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்குது. இப்போ விஜய்க்காக ரசிகர்கள் இப்படி வரணும்னு ஆசைப்பட்ட ஆள் தான்.
ம்.
ஆனால் இப்போ பக்குவப்பட்ட பிறகு தமிழ்நாட்டுக்குள்ள இப்படிலாம் நடக்குதா, என் இனத்துக்குள்ள இப்படி இருக்குதா, அறியாமையில இருக்குமா, இன்னும் சினிமா சினிமாங்கிற மோகத்துக்குள்ள போயிட்டு இருக்குமா, பக்குவப்படும் போது தான் தெரியுது. அது உண்மையிலே மனசு அவ்வளோ வேதனையாக இருக்குது.
ம். ஓகே. ம்.
நம்ம கண்டிப்பாக மீட்கப்படணும், நம்மளுடைய தமிழ் இனம் மீட்கப்படணுங்கிறது என்னுடைய ஆசை. விஜய் கூட தான் இருந்தேன், இல்லைன்னு சொல்லலை.
ம்.
அப்பமெல்லாம் நீங்கள் சொன்னீங்களே, நீங்கள் எல்லாம் கமெண்ட்டில் கூட இப்போ போடுவாங்க. அப்பமெல்லாம் நான் வந்து விஜய் கூட ஒரு உண்மையான விசுவாசிய வேலைக்காரனாக இருந்தேன். ஆனால் பக்குவப்பட்ட பிறகு ஒவ்வொருத்தருக்கும் குடும்பம் இருக்குது. உங்களை நம்பி தான் உங்கள் அப்பா அம்மா உங்களை படிக்க வைக்கணும், நல்லா வாழ வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் விசுவாசமாக இருங்க. உங்கள் தலைமுறையை நீங்கள் வளர்க்கணும். நீங்கள் நல்லா இருந்தால் தான் உங்கள் குடும்பத்தை நல்ல குடும்பமாக ஆக்க முடியும். அப்போ நீங்கள் திசை திரும்பாமல் இருக்கணும்னா உங்கள் குடும்பம் தான் முக்கியம். உங்கள் அப்பா தான் உங்களுக்கு முதன்மை ஹீரோங்கிறத பல இடங்களில் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
மக்கள் ரசிகர்களும் அப்படி தான் இருக்கணும். நீங்கள் உங்கள் அப்பா தான் உங்களுக்கு முதன்மை ஹீரோ.
பேக் டு பொலிட்டிக்கல்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்ப செங்கோட்டையன் அவர்கள் வந்து இணையும் போது பாக்கெட்டுக்குள்ள ஜெயலலிதா அம்மையாரோட போட்டோ வச்சுட்டு இணையறாரு.
ம்
இப்ப அதே அவர் வந்து திமுகவுல போய் இணையறாரு அப்படிங்கிற அந்த பட்சத்துல வந்து அவரால் அதே போட்டோ வச்சுட்டு இணைய முடியுமா? அப்ப தவெகவை அவர் எந்த ஒரு மனநிலையில எடுத்துக்கிட்டு இருக்காரு?
இல்லை, அவர் ஏதோ ஒரு தாவைக்காக ஒரு விளையாட்டுத்தனமாக எடுத்துட்டு ஒரு துண்டு போட போகிறாங்க, துண்டை கூட தட்டி விடுறாரு.
ஆமா. ம். ம்.
அப்புறம் ஆதவ் அர்ஜுனா சொல்கிறாரு, அவருக்கு நேஷனல் கட்சிகள் அந்த கட்சிகள்லாம் அவர் கூப்பிடுறாங்க, அவர் பின்தொடர்றாங்கன்னு உடனே அப்படிலாம் யாரும் தொடரலை அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
ம். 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 ம்.
அங்கேயே அவரை அவங்களுக்குள்ள கான் இதுவாகுது, கருத்து மோதல் வருது.
ம்.
அப்போது உள்ளுக்குள்ளே வைக்கிறாரு. அப்போ இவர் வந்து விஜய் வந்து ஒரு தனி ஃப்ரெஷ்ஷாக ஒரு கட்சி தொடங்கியிருக்காரு. நீ அங்கேருந்து இங்கே வரும்போது கண்டிப்பாக வந்து எல்லாத்தையும் கலத்தி விட்டுட்டு தான் வந்திருக்கணும். அங்கேயும் ஒரு கால், இங்கேயும் ஒரு கால். ஒருவேளை அங்கே கூப்பிட்டா போய்க்கலாமா, இல்லை வாழ்க்கையில் இன்னொரு வாய்ப்பு கிடைச்சாங்க மிஸ் பண்ண முடியாது, இல்லை அம்மா ரசிகர்கள் அம்மாவுடைய விசுவாசிகள் நம்மளை திட்டு திட்டுவாங்களோ, அவமானப்படுத்திடுவாங்களோ, நம்மளை கேவலப்படுத்திடுவாங்களோ, அந்த அவங்களையும் மிஸ் பண்ணக்கூடாது.
ம். போயிருவாங்களா அப்படிங்கிற. ம். ம்.
ஏதோ ஒரு அவருக்குள்ள ஒரு குழப்பத்தில் தான் அதெல்லாம் பண்ணுறாரு. இப்போ அங்கே கூட அவர் எம்ஜிஆர் போட்டாவையும் ஜெயலலிதா போட்டாவையும் வச்சு தான் அவர் கட் அவுட் வச்சிருக்காரு அவருடைய ஆஃபீஸ் திறப்பு விழாக்கு.
ஆமா. ம். ம்.
அதில் விஜயும் வச்சிருக்காரு. அப்போது இது என்ன கண்ணோட்டத்தோட போகிறது? நீங்கள் விஜயை முழுக்க நம்புறீங்களா, இல்லை இன்னும் அவங்கள நம்புறீங்களா? அவருக்குள்ளே ஒரு பெரிய குழப்பங்கள் இருக்குங்கிறத க
போக இடம் இல்லாம வந்து தவெகவுல வந்து இணைஞ்ச மாதிரி இல்ல இருக்கு. இது பாக்க போகிறதுக்கு வேற இடமே இல்லாம தவெகவுல வந்து இணைஞ்ச மாதிரி இல்ல இருக்கு.
எதுமா அதுதான் இவ்வளோ பக்குவப்பட்டவருங்கிறாரு, இவ்வளோ அனுபவசாலிங்கிறாங்க. நீங்கள் ஒரு கட்சிக்கு உங்களுக்கு தந்த அவங்களுக்கும் விசுவாசமாக இல்லை, எம்ஜிஆருக்கும் விசுவாசமாக இல்லை, ஜெயலலிதா அம்மாவுக்கும் விசுவாசமாக இல்லை, இவ்வளோ காலம் பதவி தந்தவங்களுக்கும் விசுவாசம் இல்லை, உங்கள் ஓட்டு போட்டவங்களுக்கும் விசுவாசமாக இல்லை.
ம்.
ஏன்னா அந்த ஓட்டு போட்ட மக்களுக்கு எதிராக தான் நீங்கள் இன்றைக்கி ரிசைன் பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
ஆமா. ம்.
இன்றைக்கி இந்த அரசுக்கு பெரிய இழப்பு இப்போ. ஏன்னா ஒரு தேர்தல் நடத்தும் போது உங்களுக்கு செலவு இருக்கு இல்லையா, அந்த செலவு நம்ம வரி பண்ண இல்லையா?
ம். ம்.
நீங்கள் போக்கில் ரிசைன் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, யார்கிட்ட கேட்டு ரிசைன் பண்ணீங்க? ஒவ்வொருத்தரும் இப்படி பண்ணால் அப்போ என்ன, யாருக்கு நீங்கள் விசுவாசம்? உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் விசுவாசமாக கிடையாது. அவங்க துணைவியாரே போய் அம்மாக்கிட்டே போய் கம்ப்ளைண்ட் பண்ணி பெரிய சிக்கல்கள்லாம் நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அப்போ நீங்கள் யாருக்குமே ஒரு பெரிய விசுவாசமான ஆள் கிடையாது.
நீங்கள் இருந்திருக்கலாம், கட்சியில் இருந்திருக்கலாம், அது உங்களுடைய சுயநலத்துக்காக நீ கூட வச்சிருக்கலாம். நீங்கள் நல்லா சம்பாத்தியம் பண்ணணும், அந்த பகுதியில் உங்களுக்கு நல்ல செல்வாக்கு வேணும், அதிமுகங்கிறத பயன்படுத்தியிருக்கீங்க. நீங்கள் உண்மையிலேயே அது மேலே ரொம்ப ஆர்வமும் அன்பும் இருந்தால் எப்படி விட்டுட்டு வந்திருப்பீங்க நீங்கள்?
அதை விட அதிகமான அன்பு விஜய் மேல இருந்திருக்கலாம்ல.
திடீர்னு எப்படி அவருக்கு மேலே அன்பு இவ்வளோக்குள்ள? ஏன் அம்மா வந்து தலைவா பட பிரச்சனையில் இருக்கும்போது ஏன் விஜய்க்கு மேலே ஒரு சாஃப்ட் கார்னரில் போய் பேசலை? தலைவா பட பிரச்சனையில் நீங்கள் எங்கே போனீங்க?
ம்.
அந்த அன்பு எங்கே போச்சு உங்களுக்கு?
இல்ல சார், அந்த தலைவா படத்தை தடை செஞ்ச ஜெயலலிதா அம்மையாரோட போட்டோ வச்சுட்டு வர செங்கோட்டையனே அவர் ஏற்கும் போது செங்கோட்டையன் ஏன் இப்போ வந்து விஜய்க்கு வந்து அன்பு திடீர்னு வரக்கூடாது?
திடீர் அன்பு எதுக்குன்னு கேட்குறேன் உங்களுக்கு.
ம், ம்.
அந்த கட்சியால் தானே நீங்கள் வாழ்ந்திருக்கீங்க, விஜயால் வாழ்ந்தீங்களா? அம்மாவால் வாழ்ந்தது உண்மை.
ம்.
அம்மா உங்களுக்கு மினிஸ்டர் போஸ்டிங் தந்தது உண்மை. ஜ எம்ஜிஆர் அவர்கள் உங்களுக்கு மினிஸ்டர் போஸ்டர் தந்தது உண்மை. நீங்கள் வந்து போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்திருக்கீங்க, எல்லா வருவாய்த்துறை அமைச்சராக இருந்திருக்கீங்க, எல்லாமே அதில் அனுபவிச்சிருக்கீங்க. நிறைய செல்வாக்கு இருக்குது, நிறைய பணம் சம்பாத்தியம் பண்ணியிருக்கீங்க, நிறைய சொத்துக்கள் வாங்கியிருக்கீங்க. யாரால? அவங்களால தானே.
ம்.
என்ன திடீர் அன்பு இவங்ககிட்ட அப்படி பாஞ்சு வந்துடுச்சு? அப்படி விஜய் என்னதான் செய்துட்டாரு? விஜய் அப்படி என்ன செய்தர போறாரு?
ம்.
கேள்விகள் இருக்குல்ல நிறைய. அப்போ ஏதோ ஒரு உங்களுக்கு ஒரு ம மனசுக்குள்ள ஏதோ ஒரு குழப்பத்தில் இருக்கீங்கிறதான். செங்கோட்டையன் குழப்பத்தில் இருக்காரு.
அஹ் நிறைய தகவல்களை பகிர்ந்திருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம்.
ஓகே, நன்றி மேடம், ரொம்ப நன்றி.